Hi friends, welcome to GP சமையல். இன்றைக்கி கேரட் அல்வா எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்: கேரட் அரை கிலோ, அரை லிட்டர் பால், 300 கிராம் சர்க்கரை, பிஸ்தாம்பருப்பு கொஞ்சம், வெண்ணெய், வெள்ளரி விதை, முந்திரி, நெய் ஒரு 100 கிராம், ஏலக்காய். அவ்வளோதான். கேரட்டு இப்போ சீவி வச்சுக்கலாம். வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட் சேர்த்துக்கலாம். நல்லா வெண்ணெயில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பால் சேர்க்கணும். நல்லா வதக்கியாச்சு. இன்னும் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து வேக வச்சுக்கலாம். காய்க்காத பால் தான் எடுத்துருக்கோம் நாங்கள். இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
பால் நல்லா வத்துற வரைக்கும் வேக வைக்கணும். நல்லா சுண்டிடணும் பால். அது வரைக்கும் நல்லா கேரட் வேகணும். இந்த அக்கா எல்லா வரைக்கும் அளவு கலந்துச்சு. பால் நல்லா வற்றி இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கிண்டணும். நல்லா சுண்ட வற்றிடணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கலந்தா போதும். கேரட்டும் நல்லா வெந்துருச்சு. பாலும் சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு நல்லா. கேரட் நல்லா வெந்துடுச்சு. பாலும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறிட்டு அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணும். அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் கிண்டணும்.
வாசனை வச்சுட்டு ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முந்திரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி போட்டு வெள்ளரி விதையும் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டையும் வறுத்து எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். கேரட் அல்வா ரெடி. நம்ம இறக்கி வச்சு பிஸ்தா பருப்பு போட்டுக்கலாம். பிஸ்தா பருப்பு இந்த மாதிரி நல்லா சீவி வச்சுக்கணும். சீவி வச்சு இப்போ கேரட் அல்வா ரெடி. அதுக்கு மேலே லைட்டாக தூவிக்கலாம். கேரட் அல்வா ரெடி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாயில் வச்சோன்னு அப்படியே நல்லா கரைஞ்சிரும். இதை மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.